ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுக்கு வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அது போல் thanks on thanks சொல்கிற மாதிரி வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடியோவில் வீடியோவுக்கு வந்து நாங்கள் வந்து சேனல் ஆரம்பித்து, எங்கள் சேனல் நேம் வந்து Paru's Kitchen. நாங்கள் சேனல் ஆரம்பித்து ஒரு ஒன்றரை மாதம் ஆகுது. அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ம இதயம் கனிந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைப் அங்கே வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் வந்து வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம். எதையாச்சும் நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். பசங்களை விட்டுட்டு நம்ம வேலைக்கும் போக முடியாது. ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த சேனலை ஆரம்பித்தோம். சேனல் ஆரம்பித்து எங்களுக்கு வந்து அந்தளவுக்கு எனக்கு சமைக்கவும் தெரியாது. அந்தளவுக்கு கிச்சனில் நம்ம போடுற அளவுக்கு பாத்திரங்களும் எங்கிட்ட அந்தளவுக்கு பெருசாக தெ கிடையாது. நல்லா கிச்சனில் இவ்வளோ செட் செட்டாக போடுற அளவுக்கு ஏதோ எங்கிட்ட இருக்கிற முடிஞ்ச பாத்திரத்தை வச்சு சிம்பிளாக சமைச்ச வீடியோ தான் போட்டோம். அதுவே நல்லா ரீச் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு இங்கே பார்க்குறாங்க. அதில் ஷார்ட்ஸ் வந்து நல்லா பார்க்குறாங்க. வீடியோஸ்க்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஸோ வீடியோ போகுது, ஓரளவுக்கு கம்மியாக போகுது. அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து நல்ல மொபைல் ஃபோன் கூட கிடையாது. கேமரா வந்து பளிச்சுன்னு இருக்காது. சின்ன மொபைல் ஃபோன் தான் வச்சுருக்குறோம். அதுவே கொஞ்சம் டச்சு அந்தளவுக்கு இருக்காது, கிளியராக இருக்காது. அதில் தான் நாங்கள் எடுத்து போடுறோம். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி போடுறோம். எங்களுக்கு வந்து எடிட்டிங் கூட அந்தளவுக்கு தெரியாது. ஏதோ இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கற்றுருக்குறோம். கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு நாங்கள் போட்டுட்ருக்குறோம். அதையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. இன்னும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதேமாதிரி வாய்ஸ் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு மைக்கோ ஒரு கேமரா ஸ்டாண்டோ எதுவும் கிடையாது. கேமரா ஸ்டாண்டில் வச்சு எடுக்கிற அளவுக்கு எங்ககிட்ட இல்லை. அதனால் இருக்கிறத வச்சு நாங்கள் வந்து, அது இல்லாமல் பசங்க ஸ்கூல் போனவர் நானே கையில் வச்சுட்டு ஒத்த கையில் வச்சுட்டு ஒத்த கையில் சமைக்கிற மாதிரி தான் எடுப்பேன் வீடியோ. அதனால் ஒவ்வொரு வீடியோவும் இந்த அப்படியே சேக் ஆகிற மாதிரி இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். அப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கும் எங்களுக்கு ஆள் இல்லை. ஸ்டாண்ட் இருந்தால் அதில் வச்சு எடுக்கலாம். அந்த ஸ்டாண்டு கூட நம் எங்கிட்ட இல்லை. ஓரளவுக்கு வாங்குற அளவுக்கு எங்ககிட்ட இந்த அமௌண்ட்டும் இல்லை. அதனால் அதை வாங்காமல் நான் கையிலே வச்சு எடுத்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து போடுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் ஓரளவுக்கு நாங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாம் வாங்கிப்போம். இப்போதைக்கு நான் ஃபோனில் என்னால் முடிஞ்சதை நான் போடுறேன். அப்புறம் வந்து எங்களுக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபுங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருசு தான். நாங்கள் வந்து ஒரு நூறு ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் வர்றதே பெருசாக நினச்சோம். அப்போ ஆரம்பித்து ஒன்றரை மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே இவ்வளோக்குள்ளே நாங்கள் வளர்ந்து வரோம் நாங்கள் எதிர்பார்க்கல. அதுக்கு வந்து நான் ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் மக்கள் எங்களுக்காக. ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான். இன்னும் மேலும் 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 கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதேமாரி தான் நீங்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். நீங்கள் வந்து எங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணணும். இது வந்து thanks சொல்கிறதுக்கான வீடியோ. ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்ப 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 என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு மேலே எப்படி சொல்லன்னு தெரியல. நான் முடிஞ்ச அளவுக்கு thanks சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.